நீலதுங்கசரிகிடிதடி சுத்தமத்போத்த கிருஷ்ணம் பாராத்தியம் தம் சிரசரமத்தியாவயந்தி சோச்சிஷ்டாயாம் சரஜனிகிடிதம் யாபலாத்கிருத்த முக்தே கோதாதஸ்யை நமைதமிதம் புய ஏவாஸ்து புயः. அன்னவயற்பது வேண்டாளரங்கற்க பண்ணதிருப்பாவை வல்வதி அமினிசையால் வழி கொடுத்தாள் அற்பாமாலை பூமி கொடுத்தாளை சொல்லு சுடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல வல்லுடையாய் நாடி நீ வெங்கடவர்க்கு என்னை விதி என்றையும் மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. சப்த பிரகார மத்தியே சரஜமூலோத்பாசமானே விமானே காவேரி மத்திய தேசே மிருதரபணிராட் போக பரியங்கபாகே மித்ரா முத்ராபிராமம் கணினிகடசர பார்ஸ்வ வின்யசகஸ்தம் பத்மாதாத்ரிகராபியாம் பரஜரணம் ரங்கநாதம் பஜேகம் உல்லாச பல்லவித பாலசப்தலோத்தே நிர்வாக கோரகித நேமகடாட்சரீராம் ஸ்ரீரங்கஹரிமேதர மங்கள தீபரேகாம் ஸ்ரீரங்கராஜமகிழீம் ஸ்ரீயம் ஆசிரயாமஹாம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். சென்ற பாட்டிலே சிற்றஞ்சிறுகாலே என்கிற பாட்டிலே ஆச்சாரியர்கள் இந்த பாட்டை விசேஷமாக போற்றுவார்கள். 4000 அறக்கற்றவன் ஸ்ரீ வைஷ்ணவன், 4000 பாசுரங்களையும் அறக்கற்றவன் ஸ்ரீ வைஷ்ணவன்கிற. அறக்கற்றவன்னா ஐயன் திரிவர அப்படி வியாக்கியானம் மேற்கொண்டு எல்லாம் கற்றவன் ஸ்ரீ வைஷ்ணவன் ஆகிறான். சுவாமி அவளுக்கெல்லாம் சந்தர்ப்பம் இல்லையே அப்படின்னா திருவாய்மொழி 1000 பாசுரமையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்வார்கள். அதுவும் முடியாது, சாத்தியம் இல்லையே என்ன, திருப்பாவை 30 பாசுரத்தையாவது அனுசந்திக்க வேணும். வாழ்க்கையில் ஒரு நாளாவது நித்திய அனுசந்தானமாக அதை கை கொள்ள வேணும். பிரசாதம் பண்ணும்போதோ கண்டருளை பண்ணும்போதோ திருப்பாவை இல்லாமல் திருவாராதனம் கிடையாது. அதுவும் முடியாத விட்டால் திருப்பாவையில் 29 பாசுரத்தை கெட்டியாக பிடிச்சுக்கணுமா. உந்தன்னோடுற்றோமே ஆவோம் உனக்கே நாம் பறை சொன்னோம் தேரங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவை. இந்த பறை பறைங்கிறது இந்த இடத்துலாம் வந்து ஒரு முடிவுக்கு வர்றது. அதுலேருந்து இந்த பறைங்கிற வார்த்தை சுற்றின்னு வந்து பறை என்பது நீதான் எங்களுக்கு பறை, நீயே எங்களுக்கு வேணும் என்று சொல்வதாக இந்த பாடல் அமைகிறது. புருஷகார பூதையான பிராட்டின் சம்பந்தத்தாலேயே பலசித்தி உண்டாகிறதாயாலே அவளைப் போல் அவன் செய்த செயலை பேசுகிறார்கள். முதலடியிலே வங்கக்கடல் கடைந்த வங்கமாவது கப்பல்கள் கப்பல்கள் நிறைந்திருக்கச் செய்தே அவற்றுக்கு ஒரு தீங்கும் வராதபடி கடல் கடைந்த சாமர்த்தியத்தை அனுசந்தித்தார்கள். க்ஷீராப்தியிலே எப்பழும் கப்பல் உண்டோ என்றால் சுவேத தீபவாசிகளான விகாரார்த்தத்துக்காக கப்பல் உண்டான குறையில்லை. வங்கம் விட்டுலவும் கடற்பள்ளி மாயனை என்றார் பெரியாழ்வார். அன்றைக்கே கடல் கடைந்த போது எங்கும் சுழன்று வந்து மலையும் அலைகளும் கப்பல்களைப் போலே காட்சியளித்தபடியே சொல்வதாகவும் கொள்ளலாம். பிரயோஜனாந்த பலர்களான தேவர்க்கும் உடம்பு நோவ கடல் கடைந்து காரியம் செய்தவன் ஆதலால் பிரயோஜனரான எங்கள் காரியம் செய்ததில் வியப்பென்ன என்று அந்த கடல் கடைந்த விருத்தாந்தத்தை பேசுகிறார்கள். இப்போ ராமேஸ்வரத்துக்கு பக்கத்தில் போய் தனுஷ்கோடிக்கிட்ட நின்று பார்த்தா அந்த பச்சை நீலக்கடலும் இந்த வெள்ளை நிற உள்ள கடலும் இரண்டும் ஒன்றுக்கொன்று சேர்த்து இல்லாமல் ஒன்றாக காட்சி தரும். நீலக்கடல் கடைந்த மணிவண்ணா உன் பிறவி தவிர பாதம் புகப்போய் என்று நான் கற்று வரோம் என்று நீலக்கடல் கடைந்தா என்று ஆழ்வார் அந்த முனிய நான்முகனை பாசுரத்திலே விசேஷமாக அனுசரிப்பார். தேவகாரியம் என்று ஒரு விவாதத்தை இட்டு பெரிய பிராட்டியாரால் பெண்ணமுதை பெருகைக்கு கடல் கடைந்த தன்மை ஊரார் விரும்பிய நோன்பை ஒரு வியாஜமாக கொண்டு களைப்பெற்ற கண்ணன் தன்மையை ஒத்திருக்கையாலே ஸ்ரீராப்திநாதனை கவி பாடுகிறார்கள். பரமனடி பாடி என்று வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை விண்ணவர் அமுதுன் அமுதில் வரும் பெண்ணமுதுண்ட பால பெருமானே என்று கடல் கடைந்த பெண்ணமுதை பெறும் அவனை பெறப்போல கெண்டை உண்கண் மடவாள் உறுத்தி கீழையகத்து தயிர் கடைய கண்டோனை தானும் கடைவன் என்று கள்ளவழியை விழித்து புக்கு என்று தயிர் கண்ட பெண்களோ பெருமனவன்றோ இவனும் ஆயர் கொழுந்தை கண்ணனை கையால் மலக்கொண்டு அமுதம் காத்த மறிகடல் என்று அனுபவித்த பிரான் இவனே என்று அறுதியிட்டார் என்றோ ஆழ்வார்கள். வங்கக்கடல் கடைந்த பாற்கடலில் பையத் துயின்ற என்று ஆழ்வாரும், வங்கக்கடல் கடைந்த என்று முதலிலும் முடிவிலும் அவனையே பாடுகிறார்கள். இவன் கடல் கடைந்தது எதுக்காக எனில் மாதவனை பிராட்டியை பெருகைக்காக ஒன்றோ கடல் கடைந்தது என்கிறார்கள். அமுதம் கொண்ட பெருமான் திருமார்வன் பெண் அமுதுண்ட போல பெருமானே என்றார்கள். மாதவனை ஆசிரியத்தார்கள் குற்றத்தை பொறிப்பிக்கும் பிராட்டியின் சம்பந்தத்தை அனுசந்திக்கிறார்கள். சிவன் நாராயணனே ஆச்சாரியன வேலையோடு போக வேலையோடு வாசியர உத்தேசம் என்னும் அர்த்தத்தை அது இருக்கிறார்கள். கடற்கடைந்த மாதவனை பிராட்டியையும் புருஷகாரமாக பற்றி சரணமடைவார்க்கு அரிய காரியங்களையும் தலை கட்டி கொடுத்தலும் என்னும் அர்த்தத்தை அனுசந்திக்கிறார்கள். மாதவனை கேசவனை பிராட்டியும் ஆசைப்படும்படியான அழகிய மயிர்முடியை உடையவனே ஹிரண்ய கேசோ என்றும் ஹிரண்ய கடு கசிபு என்றும் புகழும்படியான கேசத்தை உடையவனே. கடலடைந்த மாதவனை கோசவனை கடல் கடையும் போது அலைந்திருக்கையாகிற மயிர்குழல்கள் அழகு வெஞ்சி இருக்கிறபடியே சொல்கிறார்கள். தன்னிடத்தில் அன்புடையான் அடைவதற்கு விரோதியாயிருக்கும் உள்ளவற்றை கேசரியை கொன்றொழித்தா போலே போக்கடிப்பவனை கேசுகரத்தாவையாலே கேசவனாகிறான் அன்றோ. கடல் கடைந்த மாதவனை கேசவனை பல அருங்காரியங்களையும் செய்து தேவனுடைய காரியம் குசைகையாலும் பசியதாம் சர்வதேவானாம் யவோட்சௌ ஸ்தலம் ஹரே, எல்லா தேவர்களும் பறந்திருக்கும் போதே பிராட்டி ஹரியினுடைய திருமார்பை அடைந்தாள் என்கிறபடி பிராட்டியை ஸ்வீகரிக்கையாலும் இவனே பிரம்மருத்ராதி தேவர்களுக்கு காரணம் என்று தோன்றி இருக்கிறபடியாக கொள்ளலாம். மாதவனை கேசவனை மாமாயன் மாதவன் கேசவனை பாடவும் மாவாய் பிளந்தானை என்று தொடங்குபடியே முடிக்கிறார்கள். பரமனடிபாடி என்று தொடங்கி கேசவனை என்று தலை கட்டுகிறார்கள். பாதாதி கேசம் கேசாந்தமாக கொள்ளுகிறார்கள். தெய்வங்களை வர்ணிக்கும் போது பாதத்திலேருந்து கேசம் வரைக்கும் வர்ணிக்கணும். பெண்களை ஆடவர்களை வர்ணிக்கும் போது, ராஜாக்களை வர்ணிக்கும் போது தலைமுடியிலிருந்து திருப்பாதம் வரைக்கும் அனுபவிக்கணும். இவர்கள் மாதவனை கேசவனை என்பதில் கேசவனை பாடவும் மாவாய் பிளந்தியோ பரமன் அடிபாடி என்று தொடங்கி கேசவனை என்று தலை கட்டுகிறார்கள். அசோதை முன் சொன்ன திருப்பாத கேசத்தை என்கிறபடியே திருப்பாத கேசம் பாடுகையை இவர்களுக்கு குடிப்பிறப்பு. கேசவ நம்பி அடிவிடப்பதோடு முடி பிடிப்பதோடு வாசி இல்லை பிரணயிகளான இவர்களுக்கு. வங்கக்கடலடைந்த மாதவனை கேசவனை என்கையாலே ஸ்ரீமன் நாராயண சரணோ என்னும் பகுதியில் அர்த்தம் அறிவிக்கப்படுகிறது. வேதத்தின் பூர்வகண்டம் சொல்லப்படுகிறது. மாதவனை என்று ஸ்ரீமத் சப்தார்த்தம். வங்கக்கடல் கடைந்த என்கையாலே கடல் கடைந்த வியாபாரத்திலே தோற்றும் சௌசல்ய சௌலபிய சௌசல்ய வாத்சல்ய சுவாமித்துவ குணங்களோடு கூடின நாராயணன் சப்தார்த்தம் விவரிக்கப்பட்டது. இதில் பிரபத்தியே என்னும் பதத்தில் உண்டறுக்கப்பட்ட அதிகாரி கிருஷ்ணனை கோஷத்தாலே குளிர்ந்து மலர்ந்து செவி பெற்று பூர்ணச்சந்திரன் போலே பொலியும் முகமுடையவரானார்கள். சூடகமே பாடகமே என்று நாங்கள் பாரித்தபடி அவனும் பிராட்டியும் பூட்டிய ஆபரணங்களாலும் அழகு பெற்றார்கள். வங்கக்கடலடைந்த திங்கள் திருமுகத்து கடல் கடைந்த போது உண்டானது ஒரு சந்திரனே. இங்கேயோ 5 லட்சம் பூர்ணச்சந்திரர்கள் ஏக காலத்தில் உதித்தன போல் உள்ளது. குழந்தாய், உன் முகத்தை பார்த்தால் பிரம்மத்தை அறிந்தவன் போலே தோன்றுகிறதே என்றா போலே பகவத் சம்பந்தத்தில் முகத்திலே நிழலிடுகிறபடி திங்கள் திருமுகம் சந்திரன் இவருடைய முகத்துக்கு ஒப்பாக மாட்டாக யாரே திருமுகம் என்கிறார்கள். சந்திரகாந்தானம் ராமம் ஐயோ தப்பச் சொன்னோம் என்று அனுபவித்து அகிலகேய பிரத்தனீகன் அச்சுதனை காட்டிலும் மிகவும் அழகியவனாயிருப்பவனை என்று வால்மீகியும் கொண்டாடினார். நீங்கள் திருமுகம் கதிர்மதியம் போல் முகத்தான் என்னும் அவனைப் போலே தாபமும் கலந்திராமல் தன்னையே வடிவாயிருக்கிறது இவர்கள் முகம். அவனுடைய தண்டதரத்துவம் இவர்களுக்கு இல்லை என்றாகிறது. சேயிடையார் இயற்கையாய் உங்கள் அழகுக்கு மேலே செவ்விய ஆபரணங்களால் உண்டான அழகைகள் உடையவர்கள். ஆகையால் எங்களுக்கு செவ்வியாவது என்ன? அவனும் பிராட்டியாலும் அணிவிக்கப்பட்டதாயிருக்கை செவ்வி. திங்கள் திருமுகத்து சேயிடையார் ரூப குணங்களாலும் பிரம்ம அலங்காரத்தாலும் குறைவற்றவர்களாயிருக்கை. சென்றும் அவர் இழந்த இடத்தை சென்று அதிகாரிக்கு பகவத் விஷய ருச்சியில் உண்டால் ஏற்படும் துவரையை சொல்லிற்று. தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மரத்தினால் சிந்தித்து என்று போற்றி திரள் போற்றி புகழ் போற்றி கடல் போற்றி குணம் போற்றி வேல் போற்றி என் செய்தனவற்றையெல்லாம் நினைக்கிறது. சரணம் பிரபத்தியே என்கிற உத்தரகண்டம் துவயத்தின் பூர்வ கண்டவார்த்தம் உண்டாக்கப்பட்டது. அங்கப்பறை கொண்ட ஆற்றை அவ்விடத்திலே பாமர புருஷார்த்தமான அப்பறையை பெற்ற பிரகாரத்தை சென்ற பாட்டிலே சொல்லப்பட்ட துவயத்தின் உத்தரகண்டத்தை அறுதி வசிக்கிறார்கள். நீ தாராய், நீ எங்களுக்கு கொள்ள வேணும், நீயே எங்களுக்கு தர வேணும், நாங்களாக எடுத்து கொள்ளக்கூடாது என்பதுதான் இந்த பாட்டினுடைய. நீயே பூட்டி கொள்ள வேணும், நீயே மலரை முடிய வேணும், நீயே ஆபரணங்களை பூட்ட வேண்டும், இப்படியெல்லாம் அவனே கைங்கரியம் பண்ண சொல்கிறார்கள். ஏன் நம் முன்னை நப்பின்னை பிராட்டி இருக்கிறாளே. அணிபுதுவை சம்சாரத்துக்கு ஆபரணமானவனான ஸ்ரீவில்லிபுத்தூர் அகாரவாசியனான வடபெருங்கோயிலுடையானும் உகாரவாசியனான ஆண்டாளும் மகாரவாசியரான பெரியாழ்வாரும் ஒன்று சேர்ந்து இருக்கையாலே பிரணவம் போல பெருமை பெருந்திருக்க ஊர். பொன்னும் முத்தும் மாணிக்கமும் இட்டு செய்த ஆபரணம் போல நாச்சியார் பெரியாழ்வாரும் வடபெருங்கோயிலுடையானுமான அகங்காரம் உள்ளது தேகமிலே பைங்கமல தந்தரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன. பிராமணருக்கு தாமரை மாலை போல செல்வம் என்று இருக்கையாரே பிராமணோத்தமரான பெரியாழ்வார் தாமரை மாலையை விளங்குகிறபடி தன் தெரியல் பட்டர்பிரான் குளிர்ச்சியான மாலை தன்னந்துழாய் அழல் போலடும் என்கிறபடி தன்னை அடைந்தார்க்கு விரகதாபத்தாலே தகிக்கச் செய்யும் துழாய் மாலையைப் போல் அன்றைக்கே ஆசிரியரை குளிரச் செய்யும் தாமரை மாலையைச் சேர்ந்தவளாக இருக்கிறாள்.
பட்டர்பிரான் பிராமணர்களுக்கு பரதத்துவ நிர்ணயாதி முகத்தாலே உபாயகாரமாய் விருப்பம் வேதப்பயன் கொள்ளவல்ல வேதாந்த விழுப்பொருளின் மேலிருந்த விளக்கை விரித்த வாசல் விளக்குவோர் அன்றோ இவர். பட்டர்களுக்கு வித்யாதானம் பண்ணிய உபயகாரகர் என்னும் பொருள் கொள்ளலாம். எனக்கு நான்கு முன்னோதிய பட்டன் ஆண்டானும் கன்யாபதானம் பண்ணின உபயதாரர்கள் என்னும் பொருள் கொள்ளலாம். பட்டர்பிரான் கோதை. சஹோவாகா விசாசகா பராசரியா. பராசரபுத்தர்தான் அந்த வியாசர் என்றோ சொன்னார் என்று வேதம் வியாசருடைய ஆப்திக்காக இவன் பராசர பட்டர் என்னமா போல பட்டர்பிரான் கோதையாக யாரே சொன்ன அர்த்தத்தில் மிகவிட கூறுதல் முதலான குற்றங்கள் நிற்றங்கள் என்னும்படி. ஒருமகள் தன்னை உடையேன் உடையேன் உலகம் விளைந்த போலால் திருமகள் போல வளர்த்தேன், செங்கண்மால் தான் கொண்டு போனான் என்று பாமாலை தந்தவள் என்று பொருள். ஆம், சிறுமிகளின் அனுபவத்தை அடியொற்றி ஆண்டாள் உரைத்த கோதையை சொன்ன பெண்ணுடைய உடுத்து 10 பாட்டையும் பாடியவுடனே 11ஆம் பாட்டில் அணிகுருகூர் தலைகோபன் சொன்ன என்று ஆண்மை மேலிடும்படியான குற்றமற்றிருக்கிறபடியாலே சொன்ன சிதி சிதி விநாசிதமான அர்த்தத்தை பெண்ணுக்கும் பேதைக்கும் அறியலாம்படி சொன்ன மேகம் பருகின சமுத்திர ஜலம் போலே இவள் வாசலிலே பட்டவுடனே வேதக்கடலும் உலகம் பத்தாயிற்றது. இவள் வாயனகள் தெரிந்தவே என்றா போலே வேதம் போல் நான்கு தான் தோன்றியாய் பிறப்பால் உண்டான ஏற்றம் உண்டு பரமபதத்திலே அவாக்கியவாதா என்றும்.